கண்ணு ஸ்டார்ட் பண்ணிக்கிறியா?
ம்.
ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே.
தமிழ்நாடு அனைத்து மாவட்ட ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர் தொழிற்சங்கத்திலிருந்து நல்லா ஒன்று பேசுகிற நண்பர்களை, மாநில ஒருங்கிணைப்பாளர். சேலம் மேற்கு மாவட்டம் சங்ககிரி ஒன்றியத்துக்கு சேர்ந்த எடப்பாடி பெரியநாச்சூர் ஏழுமலை அண்ணன் வந்து பக்கவாதம் ஏற்பட்டு ஒரு மாத காலமாக வண்டிக்கு போக முடியல. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வண்டிக்கு போக முடியாது. நம்ம டிஎன்ஏடிடியூ டபிள்யூலேருந்து இந்த ஓட்டுநர் தொழிற்சங்கத்திலிருந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் அரிசியை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சங்ககிரி ஒன்றிய உறுப்பினர்களும் ஒன்றிய நிர்வாகிகள் ரங்கநாதன் அண்ணன், ஒன்றிய நிர்வாகி வடிவேல் அண்ணன், நான் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் அவருக்கு கொடுத்து வழங்கியிருக்கிறோம். அதோடு வந்து நிர்வாகிகள் ஊக்க நிர்வாகிகளோட நிவாரண தொகைன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நிர்வாகிகளாக சேர்ந்து கொடுத்துருக்குறோம்.
ராஜ்
இது நமக்கு நாமளே தேடிக்கிட்ட ஒரு நமக்கு நாமே திட்டம் மாதிரி.
ராஜ்குமார்
மௌடஞ்சாவடி ராஜகுமார் ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு. பெரிய நாச்சூர் ரங்கநாதன் சங்ககிரி ஒன்றிய துணைத் தலைவர் ரங்கநாதன் வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு. நான் வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா நிவாரண நிதியாக நிர்வாகிகள் சேர்ந்து கொடுத்துருக்கோம். நமக்கு நாமே திட்டத்தில் இந்த டிஎன்ஏடிடி ஓட்டுநர் தொழிற்சங்கத்திலிருந்து எல்லா ஓட்டுநர்களுக்கும் இந்த மாதிரி நாலாண்டு காலமாக உதவி செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பெருமையுடன் தெரிவிச்சுக்கிற நண்பர்களை. ஓட்டுநர் நலனே உலக நலன். நன்றி, வணக்கம்.
இந்த வாங்கிக்க சூரி.
இப்போ போட்டோ எடுமா.